கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
இன்னைக்கான விடுகதை: இலையுண்டு கிளையில்லை, பூ உண்டு மணமில்லை, காயுண்டு விதையில்லை, பட்டையுண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு பசி இல்லை. அது என்ன? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விடுகதை என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா? ஸ்டோரியை ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டோரியோட எண்டில் ஆன்சர் சொல்லுவேன். சரி, இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் பூனையும் எலியும் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவாங்க, வருவாங்க. ஒரு நாள் உணவு தேட ரெண்டு பேரும் புறப்பட்டாங்க. ரெண்டு பேரும் போகிற வழியில் அவங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடச்சிச்சு. அதை எடுத்து பார்க்கும்போது ஒரு பானை நிறையா தேன் அவங்களுக்கு கிடச்சிது. அந்த தேனை பார்த்து அவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம். இது எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் அதை டேஸ்ட் பார்த்தாங்க. பூனை சொல்லுச்சு,
ஆஹா, இது எவ்வளவு அருமையா இருக்கு.
எலி சொல்லுச்சு.
ஆமா நண்பா, இது ரொம்பவும் அருமையா இருக்கு.
தேனை டேஸ்ட் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அதை ஒரு பொந்தில் ஒளிச்சு வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. நமக்கு உணவு கிடைக்காத நாளில் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு முடிவெடுத்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு மரப்பொந்தில் அந்த தேனை எடுத்து வச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன பூனைக்கு அந்த தேனை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. பூனை எப்படியாவது எலியை மீறி நம்ம போய் அந்த தேனை ஒரு ஆளாக சாப்பிட்றணும் அப்படின்னு முடிவெடுத்துச்சு. எப்படி போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துச்சு. ரெண்டு நாள் இப்படியே போச்சு. அது ஒரு பிளான் பண்ணி எலியை கூப்பிட்டுச்சு.
நண்பா நண்பா, இங்க வா.
சொல்லு நண்பா, என்னாச்சு? என்ன விஷயம்? இவ்வளோ தீவிரமா என்னை கூப்பிடுற? நீ கூப்பிடுறனா ஏதாவது விஷயம் இருக்கதான் செய்யும், சொல்லு.
நண்பா, என்னோட சகோதரிக்கு திருமணமா திடீர்னு தான் அழைப்புதல் கொடுத்தாங்க. அதனால நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வர ரெண்டு நாள் ஆகும். அதனால நீ வீட்டில் பத்திரமா இரு.
இப்படி எலிட்ட பொய் சொல்லிட்டு பூனை தாங்க ஒளிச்சு வச்சிருந்த தேனை சாப்பிட்றதுக்காக கிளம்புச்சு. வேகமாக போன அந்த பூனைக்கு எச்சில் ஊறிச்சு. அது உடனே அந்த தேனை எடுத்து கொஞ்சத்தை குடிச்சுது. முக்காவாசியை மூடி அதே இடத்துல வச்சுட்டு சரி இது போதும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு திரும்பி போச்சு.
என்ன நண்பா, ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டு போன, அதுக்குள்ள வந்துட்ட. கல்யாணம்லாம் முடிஞ்சுதா என்ன?
அப்படின்னு கேட்டுச்சு எலி. உடனே பூனை சொல்லிச்சு,
நண்பா, நான் கடைசி நேரத்தில் தான் போனேன். கல்யாணம் முடிஞ்சு விருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நல்ல விருந்து, எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா?
இப்படி சொல்லிட்டு பூனை வெறும் ஏப்பம் விட்டுச்சு. அதை எலி அப்படியே நம்புச்சு.
சரி நண்பா, உன்னோட சகோதரி என்ன? நீ பேரு கூட என்கிட்ட சொல்லல.
அப்படின்னு கேட்டுச்சு எலி. உடனே பூனை சொல்லுச்சு,
அதுவா, அது வந்து என்னோட சகோதரி நேம் முக்காலாசி
அப்படின்னு சொல்லுச்சு பூனை.
என்னது முக்காவாசியா? இப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஆமா நண்பா, எங்க வீட்டில் எல்லாருக்கும் டிஃப்ரெண்டான பேர் தான் இருக்கும், அதான் இந்த நேம். சரி நண்பா, நான் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு பூனை போயிருச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் தேன் சாப்பிடணும்னு பூனைக்கு ஆசை வந்துச்சு. சரி, இங்கேருந்து எப்படியாவது தேனை மறுபடியும் போய் சாப்பிட்டுட்டு வரணும், என்ன சொல்லலாம் அப்படின்னு முடிவெடுத்து வேகமாக எலிய பூனை கூப்பிட்டுச்சு.
நண்பா நண்பா.
என்ன நண்பா, என்ன விஷயம்? இல்ல நண்பா, திடீர்னு என் சகோதரனுக்கு திருமணம்னு அழைப்பு வந்துச்சு. அதனால நான் உடனே போய் ஆகணும். சரி நண்பா, போன வாட்டம் உன் சகோதரி கல்யாணத்துக்கு தான் என்னைய கூட்டு போகல, உன் சகோதரன் கல்யாணத்துக்காவது என்னைய கூட்டு போலாம்ல?
இல்லை இல்லை நண்பா, எனக்கே கடைசி நேரத்தில் அழைப்பு வந்திருக்கு, அதனால நான் போயிட்டு வர்றேன். அடுத்த நேரம் உன்னைய கூட்டு போறேன் நண்பா, நான் போயிட்டு வரேன்.
இப்படி சொன்ன பூனை மறுபடியும் தேன் இருந்த இடத்துக்கு போச்சு. தேனை எடுத்து பாதி அளவு தேனை குடிச்சுது. ரொம்ப திருப்தியாக தேனை குடிச்சது. அந்த இடத்துலயே ஒரு மரத்தில் உட்காந்து தூங்கி எழுந்து அன்னைக்கு சாயங்காலம் வேளையில் மறுபடியும் வீட்டுக்கு போச்சு. உடனே தன்னோட நண்பனை எலி வர வச்சுச்சு.
வா நண்பா, என்ன கல்யாணம்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆ, நான் வேற கடைசி நேரத்தில் திருமணத்துக்கு அழைச்சிருக்காங்க, விருந்துலாம் எப்படி இருக்குமோன்னு யோசித்து போனேன். ஆனால் தடபுடலாக இருந்துச்சு விருந்து.
அப்படின்னு சொல்லி பெரும் ஏப்பம் விட்டுச்சு பூனை. அதை அப்படியே எலியும் நம்புச்சு.
சரி நண்பா, உன்னோட சகோதரன் பேர் என்ன?
அதுவா, அது வந்து என் சகோதரன் பேர் என்னன்னா அரைவாசி.
என்னது அரைவாசியா? இப்படிமா பேர் வைப்பாங்க? உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் எப்படிதான் இப்படிலாம் பேரு யோசிக்க தோணுதோ?
சரி நண்பா, நான் வந்து ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், நீனும் போய் தூங்கி ரெஸ்ட் எடு.
அப்படின்னு சொல்லி பூனை அந்த இடத்த விட்டு வேகமாக போயிருச்சு. அடுத்த நாளே பூனைக்கு மறுபடியும் தேன் சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு.
நண்பா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை வெளியே இருக்கு, அதனால நான் சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு எலிட்ட போய் சொல்லிட்டு பூனை மறுபடியும் போய் தேன் எல்லாத்தையும் குடிச்சிட்டு காலி பானையை அந்த இடத்துலயே வச்சுட்டு வீட்டுக்கு வந்துச்சு.
என்ன நண்பா, என்ன விஷயமா வெளியே போன?
அது ஒன்றும் இல்லை நண்பா, ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு போனேன், எதுவுமே கிடைக்கல, அதான் வந்துட்டேன்
அப்படின்னு சொல்லிச்சு பூனை.
அப்படியே நண்பா, எதுவுமே உணவு கிடைக்க மாட்டேக்கு. நானும் போய் சாப்பிட எதுவுமே கிடைக்காம தான் திரும்பி வந்தேன். சரி, நம்ம தேன் சாப்பிட்றதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நண்பா. நம்ம எந்த இடத்துல தேனை வச்சோமோ அந்த இடத்துல போய் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் தேன் சாப்பிட்டுட்டு வரலாம். சரி, போலாமா?
எலி இப்படி கேட்டாலும் எதுவுமே தெரியாத மாதிரி பூனை சொல்லுச்சு.
சரி நண்பா, வா, ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் கொஞ்சம் தேன் குடிச்சிட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தேன் இருந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல எலி பானையை திறந்து பார்த்துச்சு. தேன் கொஞ்சம் கூட இல்லை. அப்பதான் எலிக்கு எல்லாம் புரிஞ்சுது.
நம்மளோட நண்பன் நமக்கு துரோகம் பண்ணிருக்கான். அவன் அரல்வாசி கால்வாசின்னு சொன்னது பேர் இல்ல, இதுல உள்ள மீதத்தை தான் சொல்லியிருக்கான். நான் முட்டாள்தனமா என் நண்பனை நம்பி எல்லாத்தையும் இழந்துட்டேனே.
அப்படின்னு புலம்புச்சு. உடனே பூனை சொல்லுச்சு
சரி, இப்போ புலம்புறத நிப்பாட்டு. ஆமாம், நான் தான் தேன் எல்லாத்தையும் குடித்தேன். உன்னிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. நானும் தானே அந்த தேனை கண்டுபிடிச்சேன், அதனால தான் குடித்தேன். நீ ரொம்ப பேசின உன்னையும் கடிச்சிருவேன்.
அப்படின்னு சொல்லி பூனை பாஞ்சிச்சு. எதிர்பார்த்த எலி பூனைகிட்டருந்து தப்பிச்சு வேகமாக ஓடி போச்சு. அன்னையில இருந்து எலி இனமும் பூனை இனமும் சண்டை போட்டுட்டே இருக்கு. அதனால தான் பூனைக்கும் எலிக்கும் ஆக மாட்டுக்கு. இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? இதில் பூனை செஞ்ச தப்புன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எலி முட்டாள்தனமாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்த விடுகதைக்கான ஆன்சர் வாழை மரம். உங்களுக்கும் இந்த பதில் கரெக்டாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.